மனுஷனுக்கு கோல்டு வெறும் மெட்டல் மட்டும் கிடையாது, அதிகாரத்தின் அடையாளம், பேராசையின் உச்சம். அதற்காக பல ராஜ்யங்கள் எழுந்திருக்கு, பல ராஜ்யங்கள் வீழ்ந்திருக்கு. இஸ்பானியர்கள் கடலை கடந்து பல நகரங்களை கைப்பற்றி அவங்க ஷிப்பு பூரா தங்கத்தால நிறைச்சாங்க. பல இடங்கள்ல கோல்டுக்காக போர் நடந்திருக்கு, நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, பல பேரை ரத்தக்காவு வாங்கியிருக்கு. கலிஃபோர்னியால கோல்டு இருக்கிறதா தெரிஞ்ச பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவங்க சொந்த ஊரையும் ஃபேமிலியையும் விட்டு வருஷக்கணக்கா தங்க வேட்டையில ஈடுபட்டாங்க. எகிப்து அரசர்களோடு புதைக்கப்படுவதிலிருந்து இந்தியா பூரா படையெடுத்து தங்கத்தை திருடினது வர தங்கத்தை எப்பவுமே மனுஷன் ஒரு செல்வமா மட்டும் பார்க்கல, பேராசைங்கிற நோய்க்கு மருந்தாவும் மனித குலத்தின் மிகப்பெரிய சக்தியாகவும் பார்த்திருந்தான். நம்ம ஊரை பொறுத்தவரை கோல்டு நம்ம வாழ்க்கை பூரா கையிலையோ கால்லையோ கழுத்துலையோ காதுலையோ மூக்குலையோ சின்னதாவது வாழ்க்கை பூரா ஒட்டிக்கிட்டே கூடயே இருக்கிற பொருள். பிறந்த குழந்தைக்கு போடுற கோல்டிலிருந்து தொண்ணூறு வயசு பாட்டி காதுல இருக்கிற தண்டட்டி வர எல்லாத்துக்கும் ஒரு ட்ரெடிஷன் இருக்கு. கல்யாணம், காது குத்துன்னு எதுவாக